அனைவருக்கும் வணக்கம். முப்புக்குரு அந்த நூலில் அத்தியாயம் 8, எட்டாவது அத்தியாயத்தில் அகரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது முப்புக்குரு செய்முறைகள். இதில் ஒரு 3 செய்முறை இருக்குது, ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ வந்து ஆசிரியர் நம்ம ஜட்ஜு பலராமையோட முன்னுரை என்ன அப்படின்னு பார்த்துருவோம். அதாவது முப்பு என்று ஆராய்ச்சி பண்ணுறோம்ல, அனைவரும் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து முப்பு என்பது ஐம்பூதங்கள் சேர்ந்த பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஐம்பூதம் சேர்ந்த பொருள் அப்படின்னாலே அதுக்குன்னு தனியாக ஒரு உயிர் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு உயிர் வாழுது அப்படின்னு அர்த்தம். நம்ம உடம்புல எப்படி சொல்கிறோம், உயிர் வந்து ஆகாய அம்சமாகவும் உடல் வந்து மண் அம்சமாகவும், அதுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த உடல் என்ற மண் அம்சத்தையும் ஆகாயம் என்ற உயிர் அம்சத்தையும் இணைக்கிறது வந்து வாத பித்த கபம் அப்படின்னு சொல்கிறோம். காற்று, நெருப்பு, நீர், இந்த 3. இந்த 3 தான் அந்த முப்புக்குள்ளேயும் இருக்கான். இந்த 3 ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா உடலும் அந்த உயிர்னு சொல்லக்கூடிய ஆகாயமும் தானாக சேர்ந்துக்கிறோம். அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு, பிரிதிவி அதான் மண்ணம்சமும் விண்ணம்சமும் தவிர மற்ற 3 பூதங்கள் அது இயங்கி கொண்டு உள்ளது அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இந்த 3 பூதங்களும் ஒவ்வொரு ரேஷியோவில் இருக்குது. ஒன்று வந்து ஒரு பங்காக இருக்குது, ஒன்று வந்து அரை பங்காக இருக்குது, ஒன்று வந்து கால் பங்காக இருக்குது. இந்த 3 பூதம் ஒன்று சேர்ந்து ஒரு உருவம் ஆயிடுச்சு அப்படின்னா, உதாரணத்துக்கு தண்ணியும் நெருப்பும், நெருப்பும் காற்றும். இப்போ 3 பொருளும் ஒன்றோட ஒன்று சேராது, ஏன்னா ஒன்று ஒன்றை கொன்றும். இருந்தாலும் இது நம்ம உடம்புல இருக்கும்போதே ஏற்ற இறக்கத்தோடு இருக்குது. அதே மாதிரி தான் அந்த பொருள்லையும் இருக்குது. இந்த 3 பூதங்களும் சேர்ந்து ஒன்றா கட்டிடுச்சு அப்படின்னா அந்த பொருளை வச்சு, அந்த முப்புவை வச்சு, முப்பு அப்படின்னா 3 பூதங்கள் ஒன்று சேர்ந்த பொருள். 3 பூதங்கள் இணைஞ்சிருச்சுன்னா அதை யாராலையும் பிரிக்க முடியாது. அப்படி 3 பூதத்தையும் இணைக்கிறவர் தான் அந்த ஆராய்ச்சியாளர். இந்த கட்டிய பொருளை வச்சு தான் வாதம், வைத்தியம், மந்திரம், யோகம், மறைப்பு மைய இது எல்லாமே சித்தர்களுக்கு செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறார். சித்தர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல வெவ்வேறு செய்முறைகள் சொல்லுவாங்க. ஆனால் அவன் கையாண்ட பொருள் வந்து ஒரு பொருள் தான், மூலப்பொருள். நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம்ல முப்புக்கு மெயினான மூலப்பொருள், அது ஒரு பொருள் தான். அதில் வந்து ஒரு வந்து திடப்பொருளாகவும் ஒரு பொருள் நீர் பொருளாகவும் இருக்குது. இந்த திடப்பொருளை நீர் பொருளை கொண்டு சுத்தம் செஞ்சு அதற்கு வந்து பலத்தை, சூட்சும பலத்தை மறுபடியும் மறுபடியும் கூட்டிக்கிட்டே இருக்கணும். அதனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்று, அதுக்குள்ளே இருக்க நெருப்பு ரெண்டையும் சேர்த்து அந்த நீர் பொருளோடு சேர்ந்து கட்டுற முறை தான் இந்த முப்புக்குரு செய்முறை.
இதுக்கு ஒரு பாட்டு சொல்கிறார். சித்தி பெற சிவசக்தி இரண்டும் கூட்டீர் சிவசிவா சகல சித்தும் சிக்குந்தானே அப்படின்னு ஒரு சித்தர் பாடியிருக்காரு. இந்த பாடலை வச்சே தெரிஞ்சுக்கலாம். பிரணவம் என்ற ஒரு பொருள், அதிலிருந்து 2 வகை பொருள் பிறக்கிறது. அந்த ரெண்டையும் யார் வந்து முறைப்படி சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கு சகல சித்தியும் கைக்குள்ளாகும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ முப்புக்குரு செய்முறையில் முதல் செய்முறை, அண்டத்தை தூள் செய்து சுத்த ஜலம் விட்டு கரைத்து 3 நாள் வச்சிருந்து 4வது நாள் அசையாமல் வச்சுருந்து மேலாப்பில் இருக்க தெளிவு தண்ணியை மட்டும் எடுத்து அதை வடிகட்டணும். கலங்கள் இல்லாமல் பண்ணணும். எவ்வளோ தெளிவாக எடுக்கிறோமோ அவ்வளோ நல்லா உப்பு கிடைக்கும். அது ரவியில் வச்சு உலர்த்த வச்சிட்டோம்னா பீங்கான் தட்டு, அப்புறம் கண்ணாடி பாத்திரம், பிளாஸ்டிக், இது 3ல் ஏதாவது ஒன்றில் தான் பயன்படுத்தணும். மண் சட்டி பயன்படுத்தாதீங்க. மண் சட்டி எல்லாத்தையும் உறிஞ்சிரும். உப்பு கம்மியாக தான் கிடைக்கும். அப்படி வச்சிங்கன்னா உப்பு கிடைக்கும். மறுபடியும் அந்த உப்பில் மறுபடியும் அந்த தண்ணியை ஊற்றணும். இதுக்கு அளவு இருக்குது. அந்த தூள் சேர்த்த பொருள் வந்து ஒரு பங்கு அப்படின்னா தண்ணி வந்து 4 பங்கு இருக்கணும். இந்த மாதிரி தெளிவு எடுக்கும்போது மொதல் உப்பு வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். அடுத்து செய்யும்போது கொஞ்சம் கலர் வந்து பழுப்பு கலரில் மாறும். 3வது, 4வது, 5வது, 6வது போகும்போது மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு, கருஞ்சிவப்பு, கடைசியில் கருப்பு, இது மாதிரி வந்துடும். இப்படி செஞ்சு ரவியிலே வச்சு எடுக்கணும். இதுதான் முப்புக்குரு. இது வந்து அகத்தியர் முப்புக்குரு நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜட்ஜு பலராமையா சொல்கிறாரு. இது வெயில் காலத்தில் செய்யணும். இப்போ எதுவும் செய்யாதீங்க. இப்போ வெயில் வந்து ஊம வெயிலாக தான் அடிக்குது. கொஞ்ச நேரம் வெயில் அடிக்குது, அப்புறம் காற்று அடிக்குது, மழை மோடமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இது பொருள் கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா நம்ம தை மாதத்தில் ஆரம்பித்து நம்ம சித்திரை, அதாவது மே மாதத்துக்குள்ளே இந்த அக்னி நட்சத்திரம் முடியும்னா முடிச்சிடலாம். அது முப்பது செய்முறையில் ரெண்டாவது செய்முறை. இது வந்து அண்டச்சுண்ணம் என்ற தலைப்பில் சொல்லியிருக்காரு. அண்டத்தின் நீரை 6 திங்கள் சமாதி வைக்க வேண்டும். இது பழம்புளி என்பதாம் அப்படின்றதுல இதில் வந்து நீரைன்னு சொல்கிறது வந்து உகரம்னு சொல்லக்கூடிய, அதாவது திடப்பொருள், நீர்ப்பொருள் அப்படி 2 பிரிப்பாங்க. அந்த திடப்பொருளை எடுத்து 6 மாதம் சமாதியில் வைக்கணும். அதை பூமிக்குள்ளே புதைச்சி வைக்கணும். இப்படி வச்சோம்னா அது பழைய புளி எப்படி இருக்குமோ அது போல் ஆயிரும். அதில் வந்து இந்த அகரம் சொல்லக்கூடிய அமுரியை விட்டு கரைக்கணும்.
இதை ஒரு சட்டியில் வச்சு காற்று போகாமல் அடைச்சி சீலை கூட பண்ணி வச்சுக்கலாம். 3 நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு தண்ணி ஏற்படும். அந்த தண்ணியை மட்டும் பிரித்து எடுத்துக்கணும். இது முக்கியமான தண்ணி. இதை ஒரு குப்பியில் எடுத்து அடைச்சி வச்சுக்கணும். அடியில் நிற்கிறத வந்து அப்படியே வந்து சிறிது அடுப்பு ஏற்றி நம்ம இரும்பு உலக்க இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதோட அது என்ன சொல்கிறதுன்னா, பழைய காலத்தில் அந்த கடப்பாரை வச்சுருப்பாங்க. மத்து மாதிரியே இருக்கும் அந்த கடப்பாரை. பார்த்தீங்கன்னா கடப்பாரை பின்பக்கம் வந்து வலுவலுன்னு இருக்கும். சின்ன கடப்பாரை அகலமாக இருக்கும். நம்ம இரும்பு உரலுக்கு இடிக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கிறது. அதை வச்சு அதை கடைய சொல்கிறாங்க. அதான் அயக்காம்பால் கடையணும், மாவாகும்படி கரையணுன்றது. பருப்பு கடையிற மத்தே வந்து மெட்டலில் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி வச்சு கடைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த சிறு வெப்பம் தான் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த பாத்திரத்தை வந்து அடுப்பில் வந்து வைக்கிறத காட்டிலும் ஒரு சட்டியில் மணல் போட்டு அந்த மண்ணுக்கு மேலே இந்த பாத்திரம், அதாவது ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் இந்த பொடியை போட்டு அதை உள்ளே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம எவர் சில்வர் கரண்டியில் கிண்டினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதை வச்சு கூட கிண்டலாம். நீர் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி கடைசியில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பவுட்ரு மாதிரி கிடச்சிரும். இந்த பவுட்ரு கிடச்சதுக்கப்புறம் இதை வந்து அந்த பவுட்ரு எல்லாத்தையும் ஒரு துணியில் முடிஞ்சு வச்சுக்கணும். வச்சுட்டு ஏற்கனவே நம்ம நீரை பிரித்து வச்சுருக்கோம் பாருங்கள் அமுரி, அதை ஒரு படி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த பாத்திரத்துக்கு மேலே வந்து இந்த பவுட்ரு வந்து அந்த பாத்திரத்தில் வந்து தண்ணிக்குள்ளே பற்றக்கூடாது, அந்த அமுரியில் கரைஞ்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா இதை வந்து இந்த அந்தரத்தில் தான் தொங்க விடணும். அதோடு இதோட ஆவியில் வேகணும், புட்டு வேகிற மாதிரி. நீர் சுண்டுற வரைக்கும் எரிக்கணும். அந்த அமுரியில் இருக்க ஆவி வந்து அது மேலே படணும். ஃபுல்லாக நீர் சுண்டியதுக்கப்புறம் எடுத்து அந்த மருந்தை அந்த முடிச்ச கலட்டி அதை கல்வத்தில் போட்டு முன்னாடி ஒரு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, 2 பொருளையும் சேர்த்து 3 நாள் சீலை பண்ணி வச்சு அதுலேருந்து எடுத்த நீரை பத்திரமாக்க சொல்லியிருந்தோம்ல, அந்த நீரை விட்டு 2 ஜாம் அரைக்கணும். மெழுகு பதம் ஆகும்போது அதை வலிச்சு எடுத்து சிறு சிறு வில்லையாக தட்டணும். வில்லை தட்டுறதுல சோம்பேறித்தனப்படக்கூடாது. எவ்வளோ சின்ன வில்லையாக தட்டுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் காயும். வில்லையை ஒரே வில்லையாக தட்டுறேன், அந்த வில்லை வந்து நடுமையம் காயறதுக்கு முன்னாடி புடம் வச்சிங்கன்னா கரியாக தான் போகும். மருந்து செய்கிறதுல என்ன ஒரு நுட்பம் இருக்குன்னா பொறுமை அவசியம். இப்போ நம்ம மக்கள் யாருமே வந்து ஒரு மருந்து இத்தனை ஜாமான் அரைச்சோம், அப்புறம் அதை எத்தனை நாள் உலர்த்தினோம், அதுக்கப்புறம் புடம் வச்சோன்னு கிடையாது. இங்கிட்ட அரைக்கிறாங்க, ஒரு கரண்டியில் வைக்கிறாங்க, அப்படியே நெருப்பில் காட்டுறாங்க. அப்படின்னு செய்யக்கூடாது. அதுக்கு வந்து சாபமே விட்டுருக்காரு. ஒரு மருந்து பொருளை வந்து அகலில் வைக்காமல் டைரெக்டாக நெருப்பில் போட்டால் என்னென்ன வரும்னு சொல்லி போகர் ஏழாயிரத்தில் இருக்குது. போகர் நூலில் அடுத்து படிக்கும்போது உங்களுக்கு அந்த இதை ஹிண்ட்ஸை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
இது மாதிரி வச்சு மெழுகு பதம் ஆனதுக்கப்புறம் வலித்து உள்ள தட்டி காய வச்சு ஓட்டில் வச்சு 7 சீலம் செஞ்சு ஒரு முளை படம் போடணும். ஒரு முழம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வராட்டி. ஒரு முழம்னா வராகம்னு வச்சுக்கோங்க. வராகம்னா ஒரு பன்றி அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு 50 வராட்டில் படம் போட்டோம்னா சுண்ணமாக இருக்கும். இந்த சுண்ணத்தை எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போ வந்து திரும்ப வந்து திடப்பொருளும் திரவ பொருளும் ரெண்டையும் சம அளவு எடுக்கணும். அதில் 5 கிராமு இப்போ நம்ம முடித்த சுண்ணத்தை அதில் சேர்க்கணும். சேர்த்து பிசைஞ்சோம்னா லேகியம் மாதிரி ஆயிரும். இன்னும் சொல்ல போனால் லட்டு மாதிரி ஆயிரும். தண்ணி சேர்க்க வேணாம், எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த 2 பொருளை சேர்த்து இந்த சுண்ணத்தை சேர்த்திங்கன்னா டக்குன்னு அது திருப்பதி லட்டு மாதிரி மாறிடும். இதில் புன்னக்காய் அளவு 70 நாள் சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டோம்னா தேகம் வந்து வஜ்ரகாயமாயிரும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த டெட் செல்லாம் ஒன்றா சேர்ந்து தோல் உரிகிற மாதிரி கலண்டு விழுந்துடும். இப்போ எப்படி புண்ணு வந்தால் எப்படி பக்கு விழுகுது, அது மாதிரி டோட்டலாக உடம்புல இருக்க டோட்டலாக நம்ம தோலே உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் நகை முதற்கொண்டு கலண்டு விழுந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பிறந்த குழந்தை உடம்பு எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். அதை சொல்லும்போது சூரிய பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து காரசாரம், அடுத்து வந்து காரசாரம் சொல்கிறாரு. அதாவது திடப்பொருளையும் திரவப்பொருள் அமுரி ரெண்டையும் சேர்த்தா 8 2. இந்த அகரத்துக்கு வந்து சாரம்னு பேர், அதில் 8ன்னு குறிக்கிறாங்க. உகரம்ன்றதுக்கு காரம்னு பேர், அதை 2ன்னு குறிக்கிறாங்க. இந்த 2 பொருள் சேர்ந்து தான் 10 ஆகுது. இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா அதுக்கு தசதீட்சைன்னு பேர். இதை ராமலிங்க அடிகளாரும் அவரோட பாடலில் சில இடத்துல குறிச்சிருக்காரு. கல்பம் சாப்பிட்றதோட முக்கியத்துவத்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. 8ஓடு 2 சேர்த்தனோம் அரியீர் எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அதனால் நீர பொருளால் காரப்பொருளை கட்டினா அதுவே பூநீர் காரம். இதுவே புளியுள்ள நீராச்சு, புளிப்புள்ள நீராச்சு. இதுவே அடியும் முடியுமாகும். இந்த காரத்தை தான் வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மருந்து வந்து சரியாக தான் செய்கிறோம் அப்படின்றது ஏதாவது ஒரு பரீட்சை வேணும்ல. அதுக்கு வந்து அகத்தியர் ஒரு பரீட்சை சொல்லியிருக்காரு. உண்மையுள்ள சாரத்தை கொண்டு தானே, சரியான சாரத்தை எடுத்து சவுக்காரத்தை கட்டாமத்தான் உலகத்தில் பூநீர் தேடி அலைந்து மாண்டாரப்பா. இதுவன்றோ பூநீர் காரம், இதுவல்லோ புளியாம் பூநீர் காரசாரம் இது வெடியுப்பு தான், பொருள் அடிமுடி இதுதானப்பா.
கூறுகிறேன் சுருதிமுடி பொருளை கேளு. சிறப்புடனே முடிந்த பின்பு தாமிரத்தை உருக்கிய சொல்லக்கேளே. சொல்லக்கேள் சுத்தகங்கை தன்னில் சாய்க்க சுயம்பாகி ரவி போல ஒளியாம் செம்பு. அதன் தேகம் ஊறலற்றால் உறுதியாய் தாமிரம் ஊறல் போகும். இப்போ நீங்கள் சேர்த்து சமைக்கிற பொருள் வந்து நல்லபடியாக முடிஞ்சுச்சு அப்படின்னா தாமிரத்தில் இருக்கக்கூடிய கசடும் அழிஞ்சு போயிடும், கலண்டுரும் அப்படின்றாரு. செம்பு கட்டி போகும். இது வந்து 10 வயது தங்கமாகவும் மாறும் அப்படின்றார். சாதாரணமாக வேறு ஏதாவது ஒரு பொருள் மூத்திரமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளை கற்ப பொருள்னு நினச்சோம்னா அந்த பொருளில் தாமிரத்தை உருக்கி சாத்தா அதோட களிம்பு போகுமா? அதை பரிசோதனை பண்ணி பாருங்கள், ஆழ்ந்து யோசிங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது கற்பலகியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பில் அது சுட்டதுக்கப்புறம் விந்து என்ற அமுரியை ஊற்றணும். அதாவது திரவ பொருளை ஊற்றணும். அதில் கொதி வந்ததுக்கப்புறம் ஆதி அந்தம் அப்படின்னா 8 2 சேர்த்த பொருள், அதை பொடி பண்ணி அதில் கொட்டி கிண்டி அதோட கலர் வந்து பொன்னிறமாக வரும் பதத்தில் இறக்கி வச்சுக்கணும். ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் கையில் பிடிச்சோம்னா நல்லா லேகியம் போல் கையில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வரும். இந்த லேகியத்தில் புன்னைக்காய் அளவு காலை மாலை சாப்பிடணும். புன்னைக்காய் அளவுனா சாதாரண நாட்டு நெல்லிக்காய் இருக்குது பாருங்க, அந்த சைஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அளவு சாப்பிடணும். காலையிலையும் சாப்பிடணும், சாயங்காலமும் சாப்பிடணும். இந்த நேரத்தில் வந்து பால் சாதத்தை தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. இதனால் வந்து உடம்பு வந்து நல்லா வயிறு, அதாவது வஜ்ரகாயம்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ஆகும். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பண்ணோம் பாருங்க, அண்ட சுண்ணம். அந்த சுண்ணம் வந்து ஒரு குன்றி அளவு எடுத்துக்கணும் அந்த சுண்ணத்தை. அதையும் இந்த லேகியத்தோடு சேர்த்து சாப்பிடணும். இந்த சுண்ணத்தையோ அந்த மெழுகையோ பாசானத்தையோ லோகத்துலேயோ மேலே லைட்டாக தடவி நெருப்பில் காட்டினோம்னா அது கட்டும். இதை சாப்பிட்றவங்களுக்கு உடம்பு வந்து கல்தூண் மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. இதே கற்ப லேயத்தில் கற்ப மெழுகு ஒன்று சொல்கிறாரு. காரசாரம் ரெண்டும் சேர்த்து ரவியில் தினம் வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா மெழுகாகும். அந்த பக்கத்தில் எடுத்துக்கிட்டு இந்த மெழுகில் ஒரு கொச்சைக்காய் அளவு, களைச்சிக்காய் அளவு இந்த அண்டச்சுண்ணம் முன்னாடி செஞ்சோம்னா அதையும் அரிசியோட சேர்த்துடணும். இதை வெயிலில் காய வைக்கிறப்பயே அண்டச்சுண்ணம் சேர்த்து தான் காய வைக்கணும். அப்போ தான் சீக்கிரம் காயும், மெழுகு மாதிரி இருக்கும், கையில் ஒட்டாமல் வரும். நீ வெறுமனை காய வச்சிங்கன்னா கையில் ஒட்டும், பிசு பிசுன்னு இருக்கும். இப்படி இந்த சுண்ணத்தை கலந்து அரிசியோட மெழுகு எடுத்து ஓராண்டு, அதாவது 12 மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடம்புல இருக்க நோயெல்லாம் போய் உடம்பு வந்து வலுவாகும் அப்படின்னு சொல்கிறாரு.
இது போல் இன்னும் நிறையா இந்த சித்தரோட பாடல்கள் இது எல்லாமே வந்து நிறையா சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்து முப்பு சுண்ணம் பாகத்தை ஒன்று பார்ப்போம். காரமண்ட அண்டக்கல் 1, சாரமன்ற அமுரி வந்து 4. திடப்பொருள் வந்து ஒரு பங்கு, அந்த சாரம்ன்ற அமுரி சொல்கிறாங்கல்ல திரவ பொருள் அது வந்து 4 பங்கு. ரெண்டையும் கரைத்து மூடி 3 நாட்கள் வைக்கணும். இதை மூடி நல்லா காற்று போகாமல் அடைச்சி வச்சுக்கணும். 4ஆம் நாள் மேல் தெளிவு மட்டும் மாத்திரம் இருக்கணும். மேல் தெளிவோடு ரொம்ப கவனமாக இருக்கணும். கசடு சேர்ந்து வந்துச்சுன்னா உப்பு தெளிவாக இருக்காது. இதை வந்து மொதல் வந்து என்ன செய்வோம்னா, அடுப்பில் வைக்காமல் வெறும் இயற்கை நெருப்புலேயே காய வச்சு மெழுகாக்கியிருப்போம், இல்லை சுண்ணம் பண்ணியிருப்போம். இந்த தடவை என்ன சொல்லுவாங்கன்னா, அடுப்பில் கொஞ்சமாக அந்த சிறு தீயாக தீபாக்கனே எரித்து அதில் காய்ச்சுங்க. கொஞ்சம் நீர் இருக்கிற மாதிரி நல்லா கூழ் பதத்துக்கு வரும்போதே அதை எடுத்து பீங்காந்தட்டில் ஊற்றி ரவியில் காய வைக்கணும். இதுக்கும் வெயில் தேவை. அந்த காய வச்சுருக்கும்போது இது வந்து மேலே காஞ்ச மாதிரி இருக்கும், உள்ளே வந்து காயாது. உள்ளே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். கையில் தொட்டு பார்த்தோம்னா நெழுக்கு நெழுக்கு அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து அமுங்கும். அப்போ கத்தியை கொண்டு குறுக்க நடுக்கமாக கீறி விடணும். அப்படி கீறி விட்டோம்னா அந்த கீறின இடம்லாம் எது கத்தியில் கீறி வெளியே வந்திருக்கு பாருங்கள், அந்த இடம்லாம் உடனே காஞ்சிரும். உள்பகுதியும் அப்படி காயும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அந்த குறுக்க நடுக்க கீறி எவ்வளோ அணுமயமாக கீறி வைக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அது வந்து காஞ்சிரும். இது காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இதில் வந்து அமுரி விட்டு அரைத்து வில்ல தட்டி காய வச்சு மண்ணகல்ல வச்சு நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் மண்ணகல்ல வச்சு மூடி சீலமணி செஞ்சு 10 வாட்டில் புடம் போட சுண்ணமாகும். இதுதான் வந்து உப்பு சுண்ணம். இந்த சுண்ணம் வந்து மஞ்சளுக்கு செவக்காது. நம்ம ஆள்கள் ரொம்ப பேர் வந்து மஞ்சளுக்கு செவக்கிற சுண்ணத்தை ப்ளோயரில் வச்சு நல்லா ஊது ஊதுன்னு ஊதி அதை மெட்டலுக்கெல்லாம் கொடுத்து பார்க்குறோம், ஒன்றும் நடக்காது. ஏன்னா இவங்க சொல்கிறது வந்து மஞ்சளுக்கு சிவக்காத சுண்ணம் மட்டுமே நம்ம சாப்பிட உகந்தது. ரசவாதம், மாந்திரீகம், யோகம், ஞானம் எல்லாத்துக்கும் அதுதான் தேவை. அதுக்கு நந்தீஸ்வரர் சொல்கிற ஒரு பாடலை அவர் ஒரு உதாரணம் சொல்லியிருக்காரு. சவுக்கார வைப்பும் பூஞ்சார நீர் வைப்பும் சிவக்காது மஞ்சளில் சென்றாலும் ஐயா, தவக்காரரல்லோ தான் முடிப்பார்கள், பவக்காரனுக்கு பழியாது தானே என்று நந்தீசர் சொல்வதை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சுண்ணம் சரியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த சுண்ணத்தை சமட பாதரசம் விட்டு நம்ம அமுரியை விட்டு அரைச்சோம்னா புடம்போட பாதரசம் சேர்ந்து சுண்ணமாயிரும். அமுரி விட்டு அரைக்கணும், அப்புறம் வெள்ளை தட்டி காய வைக்கணும், அப்புறம் அகல் அரைக்கணும், சீலமணி செய்யணும், அப்புறம் புடை போடணும். அப்படி பண்ணால் பாதரசம் சுண்ணமாயிரும். இந்த சுண்ணத்தில் 5 கிராம் எடுத்து அதில் கொஞ்சம் அமுரி விட்டு கலக்கி துருசுக்கு பூசி அதன் மேல் அந்த அகரம் உகரம்னு சொல்லுவோம்ல, உகரத்தை வந்து பொடி செஞ்சு கவசம் பண்ணி அதை உலர்த்தி இதே போல் போடணும்னா துருசுண்ணமாகும். இந்த துருசுண்ணம் தான் வேலை செய்யும் அப்படின்றாரு. மற்ற எந்த சுண்ணமும் டைரெக்டாக எடுத்து நம்ம துருசுண்ணம் பண்ணால் வராது. அது ஆதி அந்த பொருள் ரெண்டும் சேர்த்து பண்ண துருசுண்ணம் தான் வேலைக்கு ஆகும்னு சொல்கிறாரு. இது போக இன்னும் நிறையா சித்திர நூலில் இருக்கிறது எல்லாத்தையுமே எழுதியிருக்காரு. அது கட்டாயம் இந்த நூலை வாங்கி படித்து தெரிஞ்சுக்கிட்டால் தான் நல்லது. இது நானாக படித்தேன்னா உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் முக்கியமான ஒரு 3-4 பாகத்தை மட்டும் இதில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கற்பம் எப்படி சாப்பிட்றது அத்தியாயம் 9ல் வருது. அந்த விவரத்தை வந்து நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.